tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், இதை தினமும் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்தா பற்களின் பின் உள்ள மஞ்சள் கறைகள் நீங்கும். எவ்வளவுதான் நல்ல தரமான டூத் பேஸ்டுகளை கொண்டு தினமும் இருவேளை பற்களை துலக்கினாலும் பற்களில் இடுக்குகள் மற்றும் பின்புறத்தில் மஞ்சள் நிற கறைகள் சேர்வது மட்டும் தடுக்கப்படுவதில்லை. மேலும் அப்படி சேரும் மஞ்சள் கறைகள் எளிதில் நீங்கா வண்ணம் இருப்பதுடன் வாய் துர்நாற்றத்தையும் அதிகரிக்கிறது. வாயிலுள்ள பாக்டீரியாக்களால் ஏற்படும் இந்த கறையை அப்படியே விட்டுவிட்டால் நாளடைவில் அது ஈறுகளை பாதித்து வாயில் ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கும். எனவே ஒவ்வொருவரும் பற்களில் சேரும் மஞ்சட்கரையை போக்க முயற்சிக்க வேண்டும். இங்கு பற்களின் பின் இருக்கும் மஞ்சள் கரையை போக்க உதவும் அற்புத வழி ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதை கேட்டு நீங்களும் பின்பற்றி நிச்சயம் உங்கள் பற்கரைகளை விரைவில் போக்கலாம்.
tamilvoice.com.
தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் ஆன்டிபாக்டீரியல் தன்மை ஏராளமாக உள்ளது. எனவே இதனை கொண்டு வாயை பராமரிக்கும் போது வாயிலுள்ள தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்கள் அழிக்கப்பட்டு பற்கரைகள் ஏற்படுவது தடுக்கப்படும்.
tamilvoice.com.
Oil pulling. தினமும் காலையில் எழுந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை வாயில் ஊற்றி 15 தொடக்கம் 20 நிமிடம் கொப்பளித்து பின் எண்ணெயை துப்பி வெறும் டூத் பிரஷ் கொண்டு பற்களை சிறிது நேரம் தேய்க்க வேண்டும். பின் டூத் பேஸ்ட் கொண்டு பற்களை துலக்க வேண்டும். இச்செயலை தொடர்ந்து செய்து வர 10 நாட்களிலேயே ஓர் மாற்றத்தை காண்பீர்கள். எள். பற்களில் உள்ள கரையை அகற்ற எள்ளும் உதவும். அதற்கு ஒரு கையளவு எள் விதையை வாயில் போட்டு சிறிது நேரம் மென்று பின் துப்ப வேண்டும். பின்பு வெறும் பிரஷ் கொண்டு பற்களை துலக்க பற்களில் உள்ள கறைகள் நீங்கும். தக்காளி. தக்காளியில் விட்டமின் சி உள்ளது. இது வாயில் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதற்கு தக்காளியின் ஒரு துண்டை பற்களில் தேய்த்து 5 நிமிடம் ஊற வைத்து பின் வெறும் டூத் பிரஷ் கொண்டு தேய்த்து கழுவ பற்கள் வெண்மையாகும்.
tamilvoice.com.
Glycerin மற்றும் கற்றாழை ஜெல். ஒரு கப் நீரில் ஒரு டீஸ்பூன் கற்றாழை ஜெல், அரை கப் பேக்கிங் சோடா, 10 துளிகள் எலுமிச்சை சாறு மற்றும் கிளிசரின் சேர்த்து கலந்து தினமும் இக்கலவையை கொண்டு பற்களை துலக்க வேண்டும். பற்களில் இருக்கும் பற்கரைகள் விரைவில் நீங்கிவிடும்.
tamilvoice.
Com.
அத்திப்பழம். அத்திப்பழம் ஈறுகளை வலிமையாக்கும். தினமும் 3 தொடக்கம் 4 அத்திப்பழங்களை வாயில் போட்டு மெல்ல உமிழ்நீர் சுரப்பிகள் தூண்டப்பட்டு வாயில் பாக்டீரியாக்கள் பெருக்கம் கட்டுப்படுத்தப்பட்டு பற்கள் சுத்தமாகவும் வெண்மையாகவும் இருக்கும். வினிகர். 1 டேபிள் ஸ்பூன் வினிகர், 1 டீஸ்பூன் உப்பு மற்றும் அரை கப் நீர் சேர்த்து கலந்து அக்கலவையை கொண்டு தினமும் வாயை கொப்பளித்து வர பற்கரைகள் அகலும்.
tamilvoice.com.
Baking soda. ஈரமான டூத் பிரஷ் கொண்டு பேக்கிங் சோடாவை தொட்டு பற்களை துலக்க வேண்டும். இப்படி வாரம் அல்லது மாதத்திற்கு ஒருமுறை செய்து வர பற்களில் படிந்துள்ள நீங்கா கறைகளும் நீங்கிவிடும். நல்லெண்ணெய். தேங்காய் எண்ணெய் போன்றே நல்லெண்ணெயும் பற்கரைகள், ஈறு நோய்கள் போன்றவற்றை போக்கும். அதற்கு 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை வாயில் ஊற்றி 10 தொடக்கம் 15 நிமிடம் கொப்பளித்து பின் துப்ப வேண்டும். இப்படி தினமும் காலை மற்றும் இரவில் செய்து வர பற்கரைகள் வேகமாக நீங்கும்.
tamilvoice.com.
ஒரஞ்சு தோல். இரவில் படுக்கும் முன் ஒரஞ்சு பழத்தின் தோலை கொண்டு நேரடியாக பற்களை தேய்த்து இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் வாயை நீரில் கழுவ வேண்டும். இதனாலும் நல்ல பலன் கிடைக்கும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம். இதை தினமும் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்தா பற்களின் பின்னுள்ள மஞ்சள் கறைகள் நீங்கும். மற்றுமொரு வாழ்க வளமுடன் நிகழ்ச்சிகள் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.